கோட்டபயவின் உயிரை காப்பாற்றிய சோபித தேரரே எழுந்துள்ள குற்றச்சாட்டு. இலங்கையில் காலநிலை மாற்றத்தினால் பலி எண்ணிக்கை அதிகரிப்பு, தொடரும் அபாய எச்சரிக்கை, தொடரும் சீரற்ற காலநிலை, ரணிலின் அதிரடி உத்தரவு. இதுவே கடைசி தடவை, கவலையில் தேரர். இலங்கையில் நடைபெற்ற போர்க்குற்றங்கள், நேரடி சாட்சிகளை அழைக்கும் இங்கிலாந்து காவல்துறையினர். எதிர்க்கட்சித் தலைவர் சிறுபிள்ளைத்தனமாக நடக்கின்றனர், அனுர குற்றச்சாட்டு. அடுத்து பிரதமர் யார்? மோடி தலைமையில் கூடும் அமைச்சரவை. ஓமல்பே சோபித தேரரை முன்னாள் ஜனாதிபதி கோட்டபயவின் உயிரை காப்பாற்றியதாக போராட்ட செயற்பாட்டாளர்களில் ஒருவரான செகான் மாலக்கு தெரிவித்துள்ளார். காலிமுகத்திடல் போராட்டத்தின் இறுதிக்கட்டத்தின் போது கோட்டபயவை படுகொலை செய்ய திட்டமிட்டிருந்ததாக தெரிவித்துள்ளார். கோட்டபயவை சோபித தேரர் காப்பாற்றினார் என அவர் குறிப்பிடுகின்றார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். கோட்டபயவின் பிரத்தியோக செயலாளர் சுகீஸ்வர பண்டாரு அழுது புலம்பி தலைவரை காப்பாற்றுமாறு சோபித தேரரிடம் கோரியதாக தெரிவித்துள்ளார். கோட்டபய ராஜபக்ஷ நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு தேவையான ஆவணங்களை பெற்றுக்கொள்ள சோபித தேரர் நடவடிக்கை எடுத்திருந்தார் எனவும் அவர் குறிப்பிடுகின்றார். நாட்டில் இடம்பெறவிருந்த பாரிய இரத்த வெள்ளத்தை தாம் உள்ளிட்ட சிலர் தடுத்ததாகவும் செகான் மாலக்கு தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று காலை ஆறு மணிக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மாத்தறை மாவட்டத்தில் ஆறு பேரும், ரத்னபுரி மாவட்டத்தில் ஐந்து பேரும், கொழும்பு மாவட்டத்தில் மூன்று பேரும், காலி, கம்பஹா, களுத்துறை மாவட்டங்களில் தலா இரண்டு பேரும், கேகாலை மாவட்டத்தில் ஒருவருமாக மொத்தம் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த அனர்த்தங்களில் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழையுடனான வானிலையில் பதிமூன்று மாவட்டங்களில் அறுபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நாற்பத்தி ஒரு வீடுகளும் முழுமையாக சேதமடைந்துள்ளன. அதேவேளை நான்காயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பதினையாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தைந்து பேர் தம்முடைய உறவினர்களுடைய வீடுகளில் தங்கியுள்ளதுடன் இரண்டாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்தி எண்ணூற்றி இருபது பேர் நூற்றி ஐம்பத்தி ஒரு இடைத்தாங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அத்தனக்கல ஓயாவிற்கு விடுக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய சிவப்பு எச்சரிக்கை நாளை மாலை மூன்று மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்தனக்கல ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையினால் தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாக திணைக்களம் குறிப்பிடுகின்றது. இதன்படி ஹம்பகா, வத்தளை, ஜாயில, ஹட்டானு, மினுவாங்கொட ஆகிய பகுதிகளுக்கு தொடர்ந்தும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் சேதமடைந்த வீதிகளை உடனடியாக புனரமைப்பதற்கு சுமார் மூன்று பில்லியன் ரூபாய் ஒதுக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த நடவடிக்கையானது அதிபர் ranil wickremesinghe வின் உத்தரவுக்கு அமைய எடுக்கப்பட்டுள்ளதாக கிராமிய வீதி அபிவிருத்தி அமைச்சு குறிப்பிடுகின்றது. இது தொடர்பாக அதிபர் ஊடக அமையத்தில் நடைபெற்றுள்ள ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் கிராமிய பொருளாதாரம் மேம்படுத்துவதற்கான அதிபர் தலைமையிலான அரசாங்கம் பன்னிரண்டு பில்லியன் ரூபாயை ஒதுக்கீடு செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த ஏற்பாடுகளுடன் கிராமப்புற வீதிகள் மற்றும் பாலங்கள் அமைப்பதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இதுவரையில் சுமார் அறுபத்தைந்து வீதமான பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராகும் நம்பிக்கை இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துரலிய ரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராக இதுவே தன்னுடைய கடைசி தடவையாக இருக்கலாம் என்றும் அவர் கூறுகின்றார். ஆனால் எதிர்வரும் அதிபர் தேர்தலில் தற்போதைய அதிபர் மற்றும் ராஜபக்ஷவின் பிரச்சாரம் புறக்கணிக்கப்படும் எனவும் தற்போது Srilanka வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு அதற்கேற்ப அனைத்தையும் விற்கும் வேலையில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு எதிராக கொழும்பில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் இரண்டாயிரம் ஆண்டுகளின் முற்பகுதியில் உள்நாட்டுப் போருடன் தொடர்புடைய போர்க்குற்றங்கள் பற்றிய குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் இங்கிலாந்தின் பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவினர் தங்கள் விசாரணைக்கு உதவக்கூடிய தகவல்களை கொண்டவர்கள் காவல்துறையினரை தொடர்பு கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நடைபெற்று வரும் பயங்கரவாத எதிர்ப்பு விசாரணையின் ஒரு பகுதியாக இங்கிலாந்தை தளமாக கொண்ட இரண்டாவது நபர் கைது செய்யப்பட்டதை அடுத்து இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கமாண்டர் டொமினிக் மர்பி தெரிவித்துள்ளார். தமது விசாரணையின் ஒரு பகுதியாக தற்போது இரண்டு பேரை கைது செய்துள்ளதாகவும் அந்த மிகச்சிறிய கடுமையான குற்றங்களை விசாரிக்கும் அதிகாரிகளின் முன்னேற்ற செயற்பாடுகளில் அடையாளமாக இது கருதப்படுவதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் அனைத்து தீவிரமான வழக்குகளைப் போலவே வழக்கை தொடர்ந்து கட்டமைக்க முடிந்தவரை நேரில் பார்த்த சாட்சியங்கள் தேவை எனவும் இலங்கையில் உள்நாட்டுப் போரின் போது நடந்த இந்த சம்பவங்கள் குறித்து இதுவரை தெரிவிக்கப்படாத தகவல்களை கொண்டிருப்பவர்கள் காவல்துறையினரை தொடர்பு கொள்ளுமாறும் இங்கிலாந்து காவல்துறையினர் கோரியிருக்கின்றனர். விசாரணைக்கு உதவக்கூடிய நேரடி தகவல்களை கொண்டிருக்கும் எவரிடமிருந்தும், குறிப்பாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பகுதியில் இலங்கையில் வாழ்ந்தவர்கள் அல்லது அந்த நேரத்தில் இலங்கையில் வசித்த உறவினர்கள் அல்லது நண்பர்களை கொண்டிருந்தவர்கள் இந்த தகவல்களை வழங்கலாம் என்றும் காவல்துறையினர் கூறுகின்றனர். தகவலை வழங்க போர்க்குற்றங்கள் குழுவிற்கு நேரடியாக மின்னஞ்சல் அனுப்பவும் அல்லது நான்கு நான்கு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு எட்டு ஒன்பது மூன்று இரண்டு ஒன்று என்ற இலக்கங்களின் மூலம் காவல்துறையினரை தொடர்பு கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்வதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்தோடு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பிரச்சினை தொடர்பில் தாம் முன்வைத்த கேள்வியை சஜித் நாடாளுமன்றத்தில் எழுப்புவதாக அவர் குறிப்பிடுகின்றார். தாம் எழுப்பிய கேள்வியை எவ்வாறு சஜித் பிரேமதாச எழுப்புவதற்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது என அவர் வினவியுள்ளதோடு இந்த விவகாரம் தொடர்பில் சபாநாயகர் மீது அனுரகுமார திசாநாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் சஜித் பிரேமதாச இந்த கேள்வியை பதினொன்று நாற்பதற்கு நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தி பன்னிரண்டு பத்திற்கு கேள்வி எழுப்பியதாகவும் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். சபாநாயகர் காரியாலயத்தின் ஊடாக கேள்வி எழுப்பாது நேரடியாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திடம் கேள்வியை ஒப்படைக்க முடியுமா என அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். அத்தோடு விரும்பினால் நேரடியாக கேள்விகளை ஒப்படைக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளதுடன் நேரடியாக கேள்விகளை ஒப்படைப்பது பொருத்தமானது எனவும் அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் காரியாலயத்தின் ஊடாக கேள்வி எழுப்பும் போது அங்கு சிறுபிள்ளை விளையாட்டுகள் இடம்பெறுவதாகவும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இன்று மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. பாஜக கூட்டணியில் இருநூற்றி தொன்னூறு தொகுதிகளில் முன்னிலை வகிக்கும் நிலையில் இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. பாஜக கூட்டணி இருநூற்றி தொன்னூறு தொகுதிகளில் முன்னிலை வகிக்கும் நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் ஆட்சியமைக்க உரிமை கோருவது தொடர்பாக ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இருநூற்றி நாற்பது இடங்களை கைப்பற்றியுள்ளது. புதிய ஆட்சி அமைக்க தேவையான இருநூற்றி எழுபத்தி இரண்டு இடங்கள் எந்த கட்சிக்கும் கிடைக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சி தனித்து இருநூற்றி நாற்பது இடங்கள் மட்டுமே பெற்றுள்ளது. எனவே மத்திய பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த கூட்டணியில் ஆட்சி அமைக்க உரிமை கோருவது தொடர்பாக ஆலோசனை நடைபெறவுள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கின்றது.